பாப்பா உட்காரு.
வாட்டி பட்ட மாணிக்கத்தை நோகடிச்ச கிளியே மாடி மூணு முடிச்சு போட்ட பின்னாலே ஓடக்கூடாது, ஓடக்கூடாது, நாங்க போடக்கூடாது. புரியாடி விளக்க அமைச்சு முடிச்ச பின்னாலே பார்க்கக்கூடாது, இப்படி மாறக்கூடாது, கூடாது. உனக்கு தான் காசு ராத்தி தப்புனால நான் உங்களுக்கு மதராத்தி முடிஞ்சு வந்து தண்ணீர் குளிச்சாயடி மதராத்தி முடிஞ்சு வந்து தண்ணீர் குளிச்சடி வாட்டி பட்ட புள்ளே மாணிக்கத்தை நோகடிச்ச வாட்டி பட்ட புள்ளே மாணிக்கத்தை
உட்காருண்ணா, உட்காரு.
தண்ணி மேல சத்தி நான் மாட்டேன், நீ கட்டி எனக்கு நான் கட்ட மாட்டேன். பாரதி தந்த பாசம் தெரியாம நான் கொடுத்திட மாட்டேன், கேட்பிட மாட்டேன், நானும் புதைக்கிட மாட்டேன். காலக்கட்டு தோலக்கு நான் நினைச்சேன்.
வாட்டி பட்ட
மாணிக்கத்தை நோகடிச்ச
வாட்டி பட்ட
நான் என்னத்த சொன்னேன்? இப்பேற்பட்ட திருவிழா நடக்குது, எப்படி இருக்குன்னு ஆம்பளை தண்ணிய போட்டுப்பட்டு வந்து இப்படி அடிக்கிறதா இல்லைங்க? உங்க வீட்டு அடியா இல்ல எங்க வீட்டுல இடியா? நான் எப்படி தேன் தாக்கு பிடிப்பேன்? ஆத்தடி அத்தா ஒரு சப்பே இறங்கி போச்சியா. ஆத்தி இந்த மாதிரி அடி நான் எங்கேயும் வாங்கினது இல்ல. என்னமோ தெரியல, இந்த ஊர்ல ஓவரா விழுகுதா.
அடி எதுக்குன்னு தெரியல, சாப்பாடு அதிகமா போட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
டேய்
மானகட்ட குடியார பையன் புருஷா என்ன நான் எங்க போய் சொல்லுவேன்?
ஆ
இப்படி கட்டிக்க குடிச்சமா அப்படி மூளைய பார்த்து நுடக்கி படுத்தமா இருக்கிறதுல ஆம்பளை என்னடா நான் அஞ்சாயிரம் ரெண்டாயிரம் போட்டுக்கிட்டு வாரேன் ஆட்டிக்கிட்டு வந்ததும் இல்லாம இந்த மிதியா மிதிப்பா என்னையா வீட்டுக்கு வந்துடாத உன்னைய பொழந்து கட்டி முடியாம காட்டி ஆத்தடி ஆத்தா.
டேய்
ஏ
ஏய், அதுக்கு ஏமா சாணியை தட்டுறீங்க? அப்பெல்லாம் தட்டாதீங்க.
எதுக்குமா சாணியை தட்டுறீங்க? எங்க வீட்டுக்கார குடிய வச்சு தட்டுங்கம்மா, எல்லாம் சரியா வரும்.
ஏய் ஏண்டி எம்பிட்டு அடி வாங்கினாலும் அசராம அடி வாங்குறீங்க.
என்ன அதாவது
நான் அதெல்லாம் இருக்கு. ஏண்டி ஒரு புருஷன் குடிச்சிட்டு வந்தா என் பொண்டாட்டி நான் போட்டு அடிக்காம பக்கத்து வீட்டுக்காரன் வந்து அடிப்பேன்.
இந்த கதைய சொல்லியே எத்தனை வருஷத்துக்கு அடிக்கலாம் இருக்கிறீங்க?
ஏண்டி ஏய், உன் புருஷன் எப்படிப்பட்ட ஆளு?
எப்படிப்பட்ட ஆளு
இந்த ராமநாதபுரம் மாவட்டத்துல கேட்டுப்பாரு.
என்னத்த நான் போய் கேட்டு பார்க்க?
உன் புருஷன் கடை வாங்கி குடிக்காத ஒயின் ஷாப்பே இருக்காது.
அடச்சி, இந்த மானகட்ட விஷயத்தை நான் வேலை மெனக்கட்டு போய் கேட்டுக்கிட்டு வரவாக்கு ரொம்ப பெருமையா இருக்குதுவோ.
அந்த அளவுக்கு நான் வச்சிருக்கேன். அப்படிப்பட்ட புருஷனை நீ எப்படி வச்சிருக்கணும்?
எப்படி வச்சிருந்திருக்கணும்?
நம்ம கருணா மைச்சட்டுக்கார வச்சிருக்க மாதிரி வச்சிருக்கணும்.
ஏய்யா, அவர் மைசூர் வச்சு நடத்துறது உனக்கு பொறுக்கலையா?
எப்படி எத்தனை பாக்ஸ் வச்சிருக்காரு பாரு.
எதுக்கு பேச சொல்ற உன்னைய கட்டின பாவம் கருவாட்டு குழம்பு வைக்க சொன்னேன், அதத்தான் வச்சிருக்கிறல்ல.
உன்னை என்ன வைக்க சொன்னேன்? வச்சிருக்கியா? எத்தனை பேர்த்த வச்சிருக்க?
அட குடியார பையன் புருஷா, கருவாட்டு குழம்பு வச்சு வச்சிருக்கியா?
ஏண்டி என்ன நீ பேசிக்கிட்டு இருக்க?
என்ன பேச சொல்ற நீ?
ஏய், உன்னை புண்ணுவாக்க வரும்போது உங்க அப்பா என்னன்னு சொன்னேன்?
என்ன சொன்னாருன்னு மரியாதையா பேச. மானத்தை டுபா ஒரு புருஷா மானத்தை கடுத்து மாட்டை விட்டு ஓடி முடிய பாத்துக்க.
மாட்டு விட்டு ஓட்டியா? மாட்டு விட்டு ஓட்டியா? நல்ல குடும்பம். அது சரி, இந்த டவுசர் பத்தி பேசுறிய, இந்த டவுசர் பத்தி பேசுறதுக்கு உங்க குடும்பத்துக்கு அருகதை இருக்கா?
முதல்ல டவுசரை போடுறாரு.
இந்த டவுசர் யார் எடுத்து கொடுத்தது?
யார் எடுத்து கொடுத்தது?
உங்க அப்பனை ஆத்தாலும் தீபாவளிக்கு எடுத்து கொடுத்தது எனக்கு.
அடச்சி, இந்த விஷயத்த வெக்கம் இல்லாம வெளியே வேற சொல்லிக்க. எங்க அப்பா அத்தை எடுத்து கொடுத்த டவுசருக்கு மாத்து டவுசர் வாங்கி போன வக்கு இல்ல. நீ எல்லாம் பெருமையா வெளியே வேற சொல்லிக்கிட்டு.
மாமனார் டவுசர் பத்திரமா போட்டிருக்கேன்.
எத்தனை வருஷத்துக்கு அப்பா பத்திரம் பண்ணி போட்டுக்குவ?
அது வார்த்தை கலர்ல வரையும் கிடக்கட்டும்.
அட கருமத்துல நீ கலட்டாம போட்டிருக்கேன்னு சொல்லு. அதுவா என்னைக்கு கலந்து குழுக?
ஏய், என்னடி பேசிக்கிட்டு இருக்க?
உன் முகர கட்டைக்கு நெத்தியில பட்டை வேற குறுக்க, அதுல பொட்டு வேற. இவர் உழைக்கிற பொழப்புக்கு நிக்கிற அழக பாரு. வேட்டிய எங்க கட்டுறாலும் எங்க தொங்க போட்டு நிக்குது பாரு. சட்டை எங்க கிழிஞ்சு தொங்குது.
ஏமா உனக்கு பட்டை மட்டும் தானே தெரியுது, இல்ல வேற எதுவும் உனக்கு தெரியுதான்னு கேக்குறேன்.
உனக்கு வேற என்ன தெரியணும்ன்ற? எனக்கு தான் தெரியும், எதுவா இருந்தாலும் வேற யாருக்கும் தெரியாதியா?
அத அதைத்தான் கேக்குறேன்.
எனக்கு தான் தெரியும்.
ஏய் ஏண்டி அதுக்காக குடிச்சிட்டு இருந்தா நீ தூக்கி போட்டு மிதிப்பியாக்க?
ஏன் பூசணிக்காய சூடத்தை வச்சு ஆகாத்தி எடுத்து உள்ள வாங்க வாங்கன்னு வரவேற்க தெரியல?
ஏண்டி எனக்கு என்ன கேக்குறதுக்கு ஆளு நினைச்சியா?
இந்த குடும்ப லட்சணத்துக்கு இவர் வாழ்க்கை நடத்துற லட்சணம் கட்டக்கி இவர் கேட்கறதுக்கு ஒரு ஆளை கூட்டு வர்றக்கு.
ஏய், என்ன கேக்குறீங்க? என்ன பெத்த ஆத்தா இங்க பாரு, எங்க ஆத்தால ஏண்டி? டேய்,
பக்கத்துல இருக்காள் ஆத்தா, நீ மட்டும் கேட்க சொல்லியா பாப்பா என் மாமியார? நீ மட்டும் நல்ல ஆம்பளை கேட்க சொல்லு.
தம்பிய அப்பா, இந்த முன்னாடி உள்ள பங்காளியில உட்காருங்க. போகும்போது ஆளுக்கு மூணு அவுன்ஸ் கண்டிப்பா தருவேன். அதை விட்டு எந்திரிக்கப்படாது.
ஆமா ஆமா,
ஏட்டா ஏய், எங்க ஆத்தா தண்டத்துக்கு பாதி வருவியா நீ?
பாத்தையா ஆத்தா கண்ணுக்கு தெரியுதே இல்லையா?
ஏண்டி
ஆத்தா தண்டட்டி கண்ணுக்கு தெரியுது பழுச்சுன்னு.
எங்க ஏண்டி
வேணாம், பிள்ளைய உட்கார சொல்லு, உட்காரு உட்காரு.
ம்,
எங்க ஆத்தாளுக்கு முன்னாடி என்னை தூக்கி போட்டு மிதிக்கிற, எங்க ஆத்தா பாத்துக்கிறது நினைக்கிறியா?
வேற வேற என்ன செய்வாங்க?
ஆத்தா எதுக்கடிய பிள்ளை அடிச்ச நீ ஒரு வார்த்தை கேட்ட
சும்மா கேளுங்க. ஏமா ஆம்பளை பிள்ளைய அப்படி அடிக்கலாமான்னு சும்மா கேளுங்க. சும்மா ஒரு வார்த்தை கேளுங்க. இல்ல இல்ல, ஏமா ஆம்பளை பிள்ளைய அடிச்சீங்க? அவ்வளவுதான். கை தட்டு. ஏய் அழகா நான் சொன்னதை விட எல்லாரும் கை தட்டுங்கம்மா. ஏமா என் மயனை அடிச்சேன்னு அழகா இங்க இருமா. அதாம்மா தாய் பாசம். அவன் போனவனு அம்மான்னு சொல்லிட்டான்ல, ஆத்தான்னு சொல்லிட்டான்ல, அந்த ஒரே ஒரு வார்த்தையிலேயே உங்களுக்கு உண்மையிலேயே நீங்க மைக்ல இன்னைக்கு தான் பேசுறீங்க. சொன்ன உடனே என் மயனை எப்படி அடிக்கன்னு கேட்க போச்சு, கேட்டுட்டாங்க. நீ என்ன பதில் சொல்ற?
எங்க அத்தை எவ்வளவு சந்தோஷமா கேக்குறாங்க பாருங்கய்யா. அப்படியே மயன் அடிச்சதுல சந்தோஷம் ஒரு பக்கம். ஆமா, இப்படி குடிச்சு படுத்துறானே, ஒருத்தர் போட்டு வெளுக்கலையே திருந்த மாட்டேன்றானே, அப்படித்தானே இப்ப? ஆமா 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 ஆமா. மத்திய இதுக்குத்தான் அந்த மருமக வேணுங்கிறது. ஏகத்த உங்க பிள்ளை அடிச்சதை மட்டும் எவ்வளவு வேகமா ஒரு வார்த்தையாவது கேட்டீங்க. இந்நேரம் மருமகளை போட்டு கும்மா குத்து குத்துனாரே, அப்ப எதிர்த்து ஏன்டா அப்படியே மருமகளை அடிக்கிறேன்னு ஒரு வார்த்தை கேட்டிருக்கலாம் இல்லைங்க. கொஞ்சம் மனசாத ஆறி இருந்திருக்கும்.
ஏன் ஏதாவது எதுக்கு
எங்க அத்தைக்கு சிரிப்பு பொறுக்க முடியல.
அதுக்கு இல்ல, எங்க ஆத்தா அதுக்கு சிரிக்கல.
வேற எதுக்கு சிரிக்கிறாங்க?
நம்ம எது எக்ஸ்ட்ரா பேசினா நம்மளை தூக்கி போட்டு வீச்சு போடுவாளோ அப்படின்னு அது கொஞ்சம் ரொம்ப பயமா இருக்கு நினைக்கிறேன்.
உன்னை பார்த்த உடனே அது பயப்படுதுமா? அப்படி
நீ எதுக்கு பயப்படாத, எதுவா இருந்தாலும் நாடி வாங்க தயார். நீ உடனே அடிக்க விட மாட்டே, நீ பேச்சு.
சும்மா கேளுங்க.
ஏங்கட்ட உங்க பையன் அடிச்சோன்னு எவ்வளவு வேகமா கேட்டீங்க. இப்ப நீங்க கட்டீர் கட்டீர் கேட்க வேணாமாத்த? உங்க பிள்ளை பக்கத்துல நின்னுட்டு இருக்கிறாங்க.
இங்க வாரு, ஏய் இங்க வாரு சின்ன தலை.
இந்த நல்ல பையனை பத்தவங்க நீங்க கேட்கணும் கேள்வி.
ஏய் நீ எங்க ஓடி இப்பத்த வந்திருக்கியாக்க நீ? எங்க நீ ஓட்ட பந்தமா ஓடுற? ஏய் ஏண்டி
யோ மாலை குடியார பையன் குடிச்சா என்ன அங்கிட்டு கூட எங்க அத்தைய போல விரட்டி தள்ளிக்கிட்டு இருக்கிற? நீ நல்ல மீச வச்ச ஆம்பளை நேர்ல வந்து பேசியா பாப்போம்.
நல்ல மீச வச்ச ஆம்பளை.
நேர்ல வந்து பேசு பாப்போம்.
ஏய் அப்பா அப்பா புண்ணியம் வாங்கிக்கலாம், கொஞ்சம் உட்காருங்க. எதுக்கு எடுத்தாலும் மண்ணள்ளி போடுறது. ஏற்கனவே என் வாழ்க்கையில மண்ணள்ளி போட்டு ஏண்டி
இதெல்லாம் குடிக்கிறதுக்கு முன்னுக்கு யோசிச்சு இருந்திருக்கணும்.
என்ன சரியான மீச வச்ச ஆம்பளை?
மேல வந்து பேசியா பாப்பா?
ஏண்டி நானா இழுச்ச வேணா?
ஏன்?
முத எங்க ஆத்தா அனுப்பி விடுறேன்.
சரி.
எங்க ஆத்தா அடி வாங்காம கீழே வந்துருச்சுன்னு வச்சுக்க, அப்படியே நான் மேடைக்கு வந்துடுறேன்.
ஆஹா, என்ன ஒரு அருமையான என் புருஷன். எங்க அத்தை இப்பவே அனுப்பிவிடு பாப்பா. எங்க அத்தைய, எங்க அத்தை இப்பவே அனுப்பிடியா மேடைக்கு?
யாரு எங்க ஆத்தா இன்னைக்கு வரை விரதம். நாளைக்கு.
விரதமா? என்ன மேடைக்கு வர்றது கூட விரதம்?
ஆமா ஆமா.
என்ன ஓமா, நீ மட்டும் விரதம் போட்டாத, எங்க அத்தையை மட்டும் வார வாரம் டெய்லி விரதம் போட்டுரு.
ஏய் என்னடி பேசிக்கிட்டு எங்க ஆத்தா? எங்க ஆத்தா சொல்லிக்கிறதுக்கு எங்க ஆத்தா ஏத்து பேசிக்கிட்டு இருக்க.
வேற என்ன செய்ய சொல்றியே?
ஒழுங்கு மரியாதை எங்க ஆத்தா சொல்றதை கேளு.
அப்படியெல்லாம் ஒண்ணும் கொஞ்சம் சௌரியத்தை கேட்க முடியாதியா?
நீ எல்லாம் பார்த்து பொண்ணு பார்த்து கட்டி வச்சிருக்க ஒரு புளி முட்டை. டேய் மரியாதை சொல்ல எங்க ஆத்தா சொல்ற கேட்க முடியுமா முடியாதா?
யோ, நீ சொல்றதையும் கேட்க முடியாது, எங்க ஐத்த சொல்றதையும் கேட்க முடியாது. உங்க ரெண்டு பேர்னால என்ன பண்ண முடியுமோ தாராளமா படிக்கலாம்.
அப்புறம் எங்க ஆத்தாட்டு மூத்தத்தை முக்காப்படி வாங்கி குடி.
ஆனா போயா என் குடியார புருஷா, இவர் போய் கோட்டை குடிப்பாரா, நாங்க போய் மூத்திர குடிக்கலாம் இல்ல?
அப்புறம் நான் சொல்லிக்கிறதுக்கு எங்க ஆத்தால ஏத்து எடுத்து பேசிக்கிட்டு இருக்க. ஏய்
எங்க அத்தை தண்டட்டிய கலட்டி எனக்கு தான் தாரமுனாங்க. இப்ப என்னடா நீ உன் சேப்புல போட்டு குடிக்கிற பக்கத்துல நின்னு?
ஏண்டி ஒன்னே நினைச்சு எங்க ஆத்தால?
ஏப்பா
எங்க ஆத்தா தாய் மேல மய மேல அவளை பாச முடியும்.
எம்புடு பாசம்?
அதுல
பாசம் பாசம் எங்க தெரியுது? தண்டட்டியில தான் தெரியுது, வேற எங்கேயும் தெரியல பாசம்.
எங்க ஆத்தா அத்துட்டு ஓடி போயிருன்னு அவளை துணி இருக்கு.
பிள்ளை மேல நம்பிக்கை.
ஏய் ஏண்டி என்ன எங்க ஆத்தா எப்படி வளர்த்துச்சு?
எப்படி இல்லாம வளர்த்தாங்க?
பால் ஊத்தி, மோர் ஊத்தி, தயிர் ஊத்தி, எம்படி நெய்ய ஊத்தி போட்டு, எம்படி காணு பிய்ய ஊத்தி வளர்த்துச்சு.
பாலை ஊத்தி, மோர ஊத்தி, தயிரை ஊத்தி, அம்புடு நெய்ய ஊத்திவிட்டு, காரணத்துல என்னையா பேசிக்கிட்டு இருக்கிற?
ஏன் பிய்ய நான் பிடிக்காத?
ஐயோ
அப்படியே அண்டால விட்டு கலாச்சுவேன்.
ஆமா, இவருதே காலத்துக்கு கூடுத்தாரு வைட்டமின் இ மாத்திரைன்னு தெளிவா சொல்ல தெரியல ஆம்பளைக்கு.
எப்படி சாப்பிடலாம்? ஏய் ஒரு குடியாரனா இருந்தாலும் எனக்கு தாயோட பாசம் என்னன்னு தெரியும்.
சரி, அப்படியா?
ஆமா
எங்க எடுத்து சொல்லுங்க, எல்லாருமே கேட்போம்.
கேளு.
ம், சொல்லுங்க.
அம்மா நான் சும்மா இல்லடா, அவ இல்லைன்னா யாரும் இல்லடா. அம்மா நான் சும்மா இல்லடா, அவ இல்லைன்னா யாரும் இல்லடா. நெஞ்சம் கொண்ட பூமி பூமி தாங்கி கொண்ட சாமி சாமி. நெஞ்சம் கொண்ட பூமி பூமி என தாங்கி கொண்ட சாமி சாமி. பெத்தவளே நினைச்சா அவன் நல்லவனே தாண்டா, அந்த உத்தமியே மறந்தா அவன் செத்தவனே தாண்டா. அம்மா சும்மா அவ இல்லைன்னா யாரும் இல்லடா. இதான் நீ தாயோட பாசம். ஏண்டி உன்னை மாதிரி பொண்டாட்டியை கட்டிக்கிட்டு என் பங்காளியில எப்படி தெரிஞ்சு ஓரமா உட்காந்துக்க எதுக்கு தெரியுமா?
எப்படி தெரிஞ்சு ஓரமா உட்கார்ந்து இருக்கிறாங்க?
ஒரு மூணு முடிச்சானா ஒரு மூணு முடிச்சானா முட்டாளா கேள்வி கேள்வி நான் இருந்தே கேள்வி இப்ப இருந்தே சேரு நான் இருந்தே கேள்வி இருந்தே சேரு. ஒரு மூணு முடிச்சாலும் முட்டாளான் கேள்வி கேள்வி தம்பி. ஒரு மூணு முடிச்சாலாம் முட்டாளான் கேள்வி கேள்வி தம்பி. வலைய விரிச்சு வச்சேன் அதில் நானும் தான் விழுந்து புட்டேன். கேலியில ஓனானத்தான் வீட்டுக்குள்ள விட்டு முட்டேன். வேணாண்டா சம்சாரம், நான் போதே சன்னியாசம். ஏ வழியே நீ விழுடா. ஒரு மூணு முடிச்சாலாம் முட்டாளா கேளு கேளு தம்பி. ஒரு மூணு முடிச்சாலாம் முட்டாளா கேளு கேளு தம்பி. ஆத்தாடி ஆத்த
ஹலோ,
ஏறுது இறங்குது.
ஆமா, உன்னைய மாதிரி ஒரு பக்கம் ஏறுது இறங்குது.
ஏன்
அது என்ன போயிட்டு போயிட்டு வந்து மிதிக்கிறையாப்பா?
இருக்கட்டும்.
இருக்குது.
ம்
சரி, இங்க எவ்வளவு பெரிய திருவிழா நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம கருப்புசாமி ஐயா கும்பாபிஷேகம் நடத்தி அப்படியே தோப்பையே தோரணமா அழகழகா ஜோடிச்சு கலர் லைட் எல்லாம் ஜொலிச்சுக்கிட்டு இருக்குது.
ஆமா ஆமா,
நீ என்னடான்னா தண்ணிய போட்டுட்டு வந்ததும் இல்லாம அதெல்லாம் வெறும் பொம்பளை கொடுத்துக்கல வந்து ஆப்பரையா கொடுத்து வந்துகிட்டு இருக்கிற.
தண்ணியை போட்டு வந்து அலப்பறைய கொடுக்குறோமா? ஏண்டி நீங்க அஞ்சு லட்ச ரூபா செலவழிச்சு சீனி செட்டு போட்டாப்புல திருவிழாவா?
ஏன் உனக்கு வேற எதை பார்த்தா பத்து திருவிழா மாதிரி தெரியுது?
நாங்க அப்படியே ஒயின் ஷாப்புக்கு போய் எங்க பங்காளியில ஒண்ணு சேர்ந்து அப்படி யாருக்கு ஒரு கோட்டை போட்டு வந்து உட்காந்தோம்னு வச்சுக்க, அப்பதான் திருவிழாவே தெரியும்.
சரி, ஒண்ணு சேர்ந்தா திருவிழாவே தெரியும்.
ஆமா. டேய், இது எப்படிப்பட்ட ஊரு?
எப்படிப்பட்ட ஊரு?
இது எங்க ஊரு?
உங்க ஊரா?
ஆமா, எங்க ஊர்ல எங்களை மீறி யாரும் குசு கூட போட முடியாது.
சரி, உங்க ஊர்ல உங்களை மீறி யோ என்னையா இப்படி பேசிக்கிட்டு இருக்க?
அந்த அளவுக்கு கட்டுப்பாடு.
அடே அப்பா, இந்த மாதிரி கட்டுப்பாட எந்த ஊரையும் கேள்விப்பட்டது கூட இல்ல.
பார்த்திருக்க மாட்டோமா? ஆமா ஆமா.
சரி, இவ்வளவு வக்கையா வாய் பேசுறீங்களே, நான் கேட்கிற கேள்விக்கெல்லாம் உங்களால டான் டான்னு பதில் சொல்ல முடியுமா?
நீங்க கேட்கிற கேள்விக்கு ஒண்ணு தெரிஞ்சுக்க, ஒரு மனுஷன் சும்மா இருக்கும்போது கூட ஒண்ணுமே தெரியாது.
நான் கேட்கிற கேள்விக்கு என்ன தெரிஞ்சுக்கணும்? சரி,
ஆனா ஒரு கோட்டை நாங்க போட்டோம்னு வச்சுக்க, எங்களுக்கு தெரியாத விஷயமே கிடையாது.
என்ன பண்ணுவீங்க? அப்படியா?
ஆமா
இப்ப பாத்துருவோம் எந்த அளவுக்கு தெரியுதுன்னு.
பாப்பா, அறிவுக்கு மனசுக்கு சரி,
அறிவுக்கு மனசுக்கு ஒரு சோதனை வந்துச்சுன்னா நீ எல்லாம் அறிவு சொல்றத கேப்பியா இல்ல மனசு சொல்றத கேப்பியா?
நாங்கள என்னைக்கு மனசு சொல்றதாண்டி கேட்போம்.
கொஞ்சமாவது அறிவு இருந்தா தானே. ஏனுங்க புருஷா, கொஞ்சம் கொஞ்சமாவது. நான் சொரத்தான் கேப்பாரா? இதுல பெருமை வேற வெளியில சொல்லிக்கிறாரு.
ஏண்டா உடனே முட்டா பெற்ற இங்க உட்காந்து நோண்டிக்கு இருக்க? ஆமா ஆமா.
சரி, பிள்ளையார் தெரியுமா?
பிள்ளையாரு எந்திரிச்சா எலி ஓடி போயிருமுல, அது அட்டனை போட்டு அப்படியே உட்காந்துருக்காரு.
அவர் எதுக்கு ஏழு மேல உட்காந்துருக்கிறாரு? ரொம்ப அறிவுதான்.
சரி.
சரி, எம்பெருமான முருகன் தெரியுமா?
ஆமா, எம்பெருமா முருகன்
அவர் எதுக்கு பழனி மலையில கோவணத்தோட நிக்கிறாரு?
அவர் காலத்துல ஏதிரி சட்டி, முருகன் காலத்துல ஏதி சட்டி. இப்ப மட்டும் எம்பெருமா முருகன் தாரு வச்சுக்க, நம்ம தபேலாக்கார மாதிரி ஜெருமன் சட்டி போட்டு உட்காந்துருப்பாரு.
இருந்தார்னா அப்படியா?
அவன் சட்டியை விட மாட்டான்.
கொலங்களை பாத்திருப்பி வழக்க.
ஆமா, சூப்பர் இருக்கு, ஆப்பர் இருக்கு.
சரி, சூப்பர் இருக்கு, ஆப்பர் இருக்கு, என்ன வித்தியாசம்?
என்னம்மா இப்படி அழகான கிளி கேக்குற?
உங்களை பார்த்த உடனே வருது.
வரணும். சூப்பருக்கு ஆப்பருக்கு என்ன வித்தியாசம்?
ஆமா.
உன்னைய மாதிரி அழகான பொண்டாட்டி கிடைச்சா அதாண்டி சூப்பர்.
ம், அடடா, என் அழகு புருஷா.
அதோட உன் தங்கச்சி கொடுத்தாங்கன்னு வச்சுக்க, அது எங்களுக்கு ஆப்பர். ஆமா.
இந்த உள்ளுக்கு இருக்காரு அந்த தங்கச்சியரா?
ஏமா
என்ன ஓமா, இங்க ஒன்ன வச்சு வாழவே ஊர் சிரிக்குதான். இந்த துப்புக்கட்ட வாழ்க்கையில இன்னொன்னு கேக்குதாக்கு.
இன்னொன்னு கூட கருணா அமைச்சிருக்காரு வாழ்வார்ல. அவர் எது அவர் எதுக்கு இத்தனை பெட்டி வச்சிருக்காரு?
ஏன் அவரை பத்தி விரதம் இருக்க நீ எதுக்கு வச்சிருக்கிறாரு?
எல்லாம் உன் தங்கச்சிக்காக. போகும்போது அவரும் கெட்டி பெட்டியை கொண்டு வருவோம், உன் தங்கச்சி கூட்டிட்டு போயிருவார்.
உனக்கு செலவு மிச்சமா இருக்கு.
அந்த அளவுக்கு இருக்கட்டும்மா.
இந்த பொழப்புக்கு பேசாம இருக்கலாம்.
ஆமா, செக்கப்புக்கு பிக்கப்புக்கு இது ஆஸ்பத்திரி போனது தெரியும்.
சரி, செக்கப்புக்கு பிக்கப்புக்கு என்ன வித்தியாசம்? ஆஸ்பத்திரிக்கு போனது தெரியுமா?
ஆமா, நர்ஸ் என் கைய பிடிச்சிச்சுன்னு வச்சுக்க, அது செக்கப்.
எப்படி? அப்புறம்
அது நர்ஸுக்கு நான் பிடிச்சேன்னு வச்சுக்க, அது பிக்கப்.
இந்த சோழியாத்த டெய்லி ஆஸ்பத்திரி போய் வரீங்களா?
அதுக்கு நாங்க குடிச்சுக்கிட்டு அங்கேயே படுத்துக்கிறோம்.
ஓ, அங்கிட்டே படுத்துறது.
ஆமா.
எவ்வளவு தெளிவான வீட்டுக்காரர் நீங்க. இனிமே நீங்க அங்கிட்டே பாருங்க, வீட்டுல இருக்க உலக்க எடுத்து நடு மண்டையில போட்டுறேன்.
அப்புறம் உங்க அப்பே தலையில ஓடு. எங்கிட்ட இருக்கு?
சரி, இந்த கிராமங்கள்லயே பாருங்க, டீ கடைகள்ல ரெண்டு மூணு வகையான வடை போடுவாங்க.
ஆமா, அது ஏகப்பட்ட வடை போடுவாங்க.
ஆமாங்க.
ஆமா.
ஆனா பாருங்க, உளுந்த வடையில மட்டும் ஏங்க ஓட்ட போடுறாங்க?
சப்பா, யாராருக்கும் எது எதுலயும் சந்தேகம் வரும்.
என்ன ஆச்சு?
உனக்கு ஓட்டையில சந்தேகம் இருக்கத்தானே செய்யும்.
அடடா,
அவள் பெண்தானே, அச்சம் மடம் நாணம் பருப்பு எல்லாம் இருக்கு.
பூரா இருக்கு.
உளுந்த வடையில எதுக்கு ஓட்டை போடுறாங்க?
எதுக்கு ஓட்ட போட்டாங்க?
நீங்க கொடுக்குற நாலு ஓவாய்க்கு மோதிரமா போடுவாங்க, ஓட்டை எதுவும் போடுவாங்க. ஆமா.
ரொம்ப தெளிவுதான்.
சரி,
சரி, வானத்துல ரெண்டு புறா சொங்கின்னு பறக்குது, ரெண்டு புறா சொங்கின்னு பறக்குது.
வானத்துல அதுக்கு துவச்சு அங்கே காயப்பட்ட
நான் சொல்றது உயிர் உள்ள புறா.
உயிருள்ளதா? சரி சரி.
அது ரெண்டு முட்டை போடுது. ஒரு முட்டை கீழே விழுந்துருச்சு, இன்னொரு முட்டை ஏன் கீழே விழுகல?
ஒன்னு சட்டி போடுறதுக்கு, இன்னொன்னு சட்டி போடாம வந்திருக்கு. அடிக்கடி சட்டி போடணும், ரொம்ப நல்லதுமா.
உங்களுக்கு தானே தெரியும்.
ஆமா.
சரி, பெண்கள் என்னைய மாதிரி ஒல்லி பெண்கள் என்னைய மாதிரியே தெரிகிறதா?
பெண்கள் உன்னை மாதிரியா பார்த்தாலே தெரியுது, தெரிகிறது. உம்
உம் சாம்பு போட்டு குளிச்சா நல்லதா இல்ல சோப்பு போட்டு குளிச்சா நல்லதா?
பெண்கள் சாம்பு போட்டு குளிச்சா நல்லதா, சோப்பு போட்டு குளிச்சா நல்லதா?
ஆமா.
முத தாப்பா போட்டு குளிக்கணும், அது ரொம்ப முக்கியம். சோப்பு சாம்பு தாப்பா போட மறந்துடாத, பிரிச்சு மேய்ச்சிருவாங்க. அந்த அளவுக்கு இருக்காங்கப்பா. ஆமா,
இருந்தாலும் உங்க பெருமையை உங்க வாயால இவ்வளவு தெளிவா சொல்லப்படாது நீங்க.
இருக்கட்டும்மா.
ஆமா.
சரி, ஒரு கோழி ஒரு நாளைக்கு ஒரு முட்டை போடுது.
சரி, ஒரு வாரத்துக்கு ஒண்ணு மூணு அஞ்சு திங்களத்துக்கு இருபத்தி ஒன்பது வாரத்துக்கு ஆறு முட்டை போடும்.
வாரத்துக்கு எத்தனை முட்டை போடு? யோ, எங்க போய்கிட்டு இருக்கிற? எந்த பள்ளிக்கூடத்துல இப்படி சொல்லி கொடுத்தாங்க?
ஏன்
வாரத்துல ஏழு நாள் ஆச்சு இல்ல?
அது ஞாயிற்றுக்கிழமை லீவ் விடுறாங்கல்ல,
என்ன கோழி முட்டை ஓட்டம் பண்ணி விட்டாங்க?
கோழிக்கிட்ட வலிக்கு உங்க அப்பனுக்கு வலிக்கு. அவ ஏமா சாமான படுக்க போட்டு அவிக்கிற அடைக்க?
அதுக்குதான் அவர் வந்திருக்கிறார் பாவம்.
ரொம்ப வயசாயிடுச்சு அவனுக்கு.
அதனால நீ ஒண்ணும் கவலைப்பட வேணாம். உனக்கு வயசாகலையா?
இருக்கட்டும்.
எங்க அப்பனுக்கு வயசான பத்தி நீ ஒண்ணும் கவலைப்படணும்.
ஆமா, சரி சரி.
எங்க அம்மா தான் கவலைப்படணும். சரி, சீரகம் கொண்டு வருது.
சீரகப்படி சீரகத்திலிருந்து வருது, சோம்பு படி சோம்புல வருது, மிளகு படி மிளகுல இருந்து வருது, மிளகாய் படி மிளகாயில இருந்து வருது, மூக்கு படி மூக்குல
சோம்பு பொடி, மிளகு பொடி, மிளகாய் பொடி, மூக்கு பொடி. உம் உங்க ஊர்ல மூக்கு பொடி மூக்குல இருந்து வருதாக்கு.
மூக்குல இருந்து சளிதானே வரும்.
நீங்க மீறிக்கிட்டு சிந்தனைக்குன்னா உங்க மூளையே கல்லண்டு வருதான்.
அப்படியா?
ஆமா.
சரி.
சரி, இதுல பாருங்க, எல்லாரும் உட்கார்ந்து இருக்கிறாங்கல்ல, அதுல ஏங்க அப்படி சில பேர் மட்டும் இப்படி இப்படி நிக்கிறாங்க?
ஆமா, எதுக்கு சில பேர் நிக்கிறாங்க?
எதுக்கு நிக்கிறாங்க பாவம்?
அவங்களுக்கெல்லாம் குடும்ப கட்டுப்பாடு வழி இருக்கு.
என்ன பண்ணி இருக்குது?
குடும்ப கட்டுப்பாடு.
ஏன் உட்கார மாட்டாங்க?
எதுக்கு உட்கார மாட்டா தெரியுமா?
எதுக்கு உட்கார மாட்டாங்க?
உட்கார்ந்த தையல் புரட்டு விட்டு போயிரும்.
எப்படி விட்டு போகு?
புரட்டுன்னு.
அடே அப்பா.
சரி, இப்படி கேள்வி நீ கேட்டில்ல, நாங்க நாளைக்கு கேட்போம்.
அதனால அதுக்கு என்ன இப்போ எனக்கிட்டேவா?
ஆமா, எங்களுக்கு தெரியும்.
சரி கேளுங்கப்பா அவர்கிட்ட.
ஒரு நிமிஷம் பொறுமா.
என்ன கேள்வி கேட்கிறோம்னு என்கிட்ட அதை தூக்கி கவுத்துக்கிட்டு இருக்கிய கேள்வி கேட்கிறோம்னு.
ஏய், அது எப்படிப்பட்ட இது?
எப்படிப்பட்ட இது?
அமிர்தம். அப்படி கட்டிங்க கட்டிங்க குடிக்க குடிக்க வந்துகிட்டே இருக்கு.
அமிர்தமா? என்னது வாந்தியா?
எப்படி வருது இல்ல?
அடே அப்பா, எது இருந்தாலும் கொஞ்சம் முன்னுக்கவே வச்சுக்கிட்டு கொடுங்க, நான் அந்த இடத்த காலி பண்ணிடுறேன்.
அது ரொம்ப முக்கியம். சரி, மொட்டை அடிச்சிட்டு கண்ணாடியில பார்த்தா என்ன தெரியும்?
என்னத்த தெரியும்? மொட்டை தான் தெரியும்.
ஒரு மசுரும் தெரியாது. அதே மொட்டை அடிச்சுட்டாங்கல்ல, எப்படி தெரியும் மசுரு? இல்ல கேக்குறேன். என்னன்னு அண்ணே ராமரண்ணே, நான் கேக்குறது சரியா கரெக்டா இருக்கண்ணா.
ஆமா, அவருக்கு ரொம்ப தெரியும்.
தெரியுமாடி மசுரு?
அதான் தெரியல, அந்த மதுரை எடுத்து போட சொன்னா தானே
தெரியாது. ஆமா, பின்னாடி வா. வடக்க ஒரு நாய் போகுது, தெக்க ஒரு நாய் போகுது.
போகுது போகுது.
வாலு எந்த பக்கம் இருக்க?
என்ன ஒரு அறிவான கேள்வி ஆம்பளைக்கு. வடக்கு ஒரு நாய்க்கு தெக்க இருக்கும், தெக்க ஒரு நாய்க்கு வடக்கு இருக்குமியா?
பொடி இழுச்சாச்சிருக்கே, வாலு குண்டி பின்னால இருக்க.
ஏன் சப்பா?
அடியே, குடியாரன் மட்டும் நினைக்காத, எங்களுக்கு தெரியாத விஷயமே கிடையாது.
ஆமா ஆமா சொல்லிக்கிட்டாங்க ரொம்ப.
அந்த அளவுக்கு நாங்க வச்சிருக்கோம். சரி, ஒரு சின்ன கதை.
ம் கதையா சொல்லுங்க.
ஆமா.
இப்படி நீங்க அடிச்சுட்டு கிடந்தீங்க, நானும் அப்பதுல இருந்து பாத்துக்கிட்டு இருக்கேன். இப்படி நீங்க அடிச்சுட்டு கிடந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஊர்ல எல்லாம் ஏன்னா காது ஊத்த வச்சுக்கிட்டு ரெண்டு பேரும் சறுக்கி சரி அடிச்சுக்கிட்டு இப்படி தான் இருக்கேமா.
அப்படிதான்.
அவன் மேலதான் நான் கோபமாவே இருந்தேன். இப்போ உன் மேல கோபமா இருக்கேன்.
எதுக்குயா?
போன வாரம் வந்தேன், பஞ்சாயத்து பண்ணி பேசி முடிச்சு இப்ப திருப்பி இவன் குடிப்பேன் போல. நீ இந்த வேட்டியை கூட துவைச்சு கொடுத்தா தானே நல்லா இருக்கேன்.
ஐயா, கடையிலேயே மூணு மாசத்துக்கு மேல ஆகுதுயா.
ஆஹ்
நான் என்னையா செய்வேன்? கட்டினா தானே துவைக்க முடியும், இப்படியே வச்சுக்கிட்டா துவைக்க முடியும்?
அப்புறம் டவுசர் மட்டும் கரெக்டா கலட்டுற ஏண்டி காசு ஈச்சா வாங்கலா என்னடி பேசி?
ஏய் இந்த இந்த இப்படி நீங்க அடி அந்த காலத்துல வேட்டியில முனியில தான் முடிஞ்சு வைக்கிறது, இப்ப ஏமே முடிஞ்சு வைக்கிறேன், ஜட்டியில ஒட்டி போடுறேன் அழகா.
இதுல காசு வைக்க வேண்டியது நான் வேணாம்னு சொன்னாங்க. எனக்கு என்னையா குறைச்ச? எனக்கு என்ன குறைச்ச? எங்க இங்க டெம்பரவரியா கிடக்கு, ஒருத்தர் முடியல.
ஆமா இந்தா நான் என்ன சொல்றேன், இப்படி நீங்க சண்டை போட்டு கிடந்தீங்க வச்சுக்க, ஒருத்தனும் உங்க வீட்டு காது ஊத்துக்கு வர மாட்டேன்.
ம் ம்
முதல்ல வேட்டியை கட்டி விடு, வேட்டியை கட்டி விடு. இன்னைக்கு அடிக்கிறவன் தான் நாளைக்கு அணைச்சுக்கிடுவான்.
சரிங்கய்யா, நீங்க சொன்னா சரி.
அடிக்கிற கைதான் அணைக்கும், அணைக்கிற கைதான் அடிக்கும், இனிக்கிற வாழ்வே கசக்கும், கசக்கிற வாழ்வே இனிக்கும்.
அடிக்கிற கைதான் அணைக்கும், அணைக்கிற கைதான் அடிக்கும், இனிக்கிற வாழ்வே கசக்கும், கசக்கிற வாழ்வே இனிக்கும்.
அடிக்கிற கைதான் அணைக்கும், அணைக்கிற கைதான் அடிக்கும். புயலுக்கு பின்னே அமைதி வரும், துயருக்கு பின் சுகம் உருவாதி.
துயருக்கு பின்னே அமைதி வரும், துயருக்கு பின் சுகம் ஒரு பாதி.
இருளுக்கு பின் வரும் சோதி, இருளுக்கு பின் வரும் சோதி, இதுதான் இயற்கை நியதி.
இருளுக்கு பின் வரும் ஜோதி, இதுதான் இயற்கை நியதி, இதுதான் இயற்கை நியதி.
அடிக்கிற கைதான் அணைக்கும், அணைக்கிற கைதான் அடிக்கும். இறைக்கிற ஊற்றே சுரக்கும், இடி இடிக்கிற வானம் கொடுக்கும். விதைக்கிற விதைதான் முளைக்கும், விதைக்கிற விதைதான் முளைக்கும். இதுதான் இயற்கை நியதி. அடிக்கிற கைதான் அணைக்கும், அணைக்கிற கைதான் அடிக்கும், இனிக்கிற வாழ்வே கசக்கும், கசக்கிற வாழ்வே இனிக்கும். அடிக்கிற கைதான் அணைக்கும், அணைக்கிற கைதான் அடிக்கும்.
இவ்வளவு சந்தோஷமா சிரிக்கிற காட்சி என்பது சிரிப்பு ஒண்ணுதான் நம்ம விலை கொடுத்து வாங்க முடியாதது. நீங்க எல்லாரும் உண்மையிலேயே நீங்க தினந்தோறும் குழந்தைகளோட விளையாண்டு அதாச்சும் அழுக வச்சு அழுது சிரிக்க வச்சு நம்மளும் சேர்ந்து சிரிச்சோம்னா நம்ம உடலுக்குள்ள இருக்கிற சுகர்ல இருந்து பிரஷர்ல இருந்து எல்லாமே குறையும். இது சயின்ஸ் முறைப்படி விஞ்ஞான முறைப்படி தாய்மார்களுக்கு சொல்றேன். அந்த மாதிரி நான் இங்க இருந்து பார்க்கும்போது எல்லாரும் ஒட்டுமொத்தமா சிரிச்சது எனக்கே சந்த மாட்டேன், நானும் குடிக்க மாட்டேன் சொல்லி நீ அம்மா புருஷன் சொல்றதை கொஞ்சம் கேட்டு அனுசரிச்சு குடும்பத்துல போங்க. இப்படியே தகராறு பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா நல்லா இருக்காது. எல்லாத்துலையும் மன்னிப்பு கேட்டு குடும்பத்துல நடக்கிறது பிள்ளைய படிக்க வைக்கிறது மாதிரி பார்ப்பார்.
ஆமாங்கய்யா ஐயா, இனிமே நானும் குடிக்க மாட்டேன், என் பொண்டாட்டியை போட்டு அடிக்க மாட்டேன். பங்காளிகளா தயவு செய்து யாரும் குடிக்காதீங்க. குடிப்பழக்கம் உங்கள் உடல்நலத்திற்கும் குடும்பத்திற்கும் கேடு என்று தெரிவித்துக் கொண்டு தயவு செய்து பீடி சிகரெட்டு இந்த புகையில பயன்படுத்தாதீங்க. அதனால புற்றுநோய் பரவும் என்று தெரிவித்துக் கொண்டு அதற்கு அடுத்தபடியாக மோட்டார் பைக்கில் போகும்போது அனைவரும் ஹெல்மெட் அணிந்து செல்லுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மதரா.